Veerapandiyar குடும்பத்தை திமுக ஒதுக்கியே வைத்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும், ஒட்டுமொத்தமாக திமுக தொண்டர்களை அரவணைக்கக்கூடிய ஒரே தலைவர் சேலத்தில் இல்லாமல் இருப்பதும், உட்கட்சி மோதல்களும் திமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. edappadi க்கு சொந்த மாவட்டம், அதல்லாமல் முன்பே ஜெயித்த மாவட்டம், ஆதலால் அதிமுக முன்னேறி இருக்கிறது. அதிமுகவுக்கு விஜயால் பெரும் சவாலாகவும் அமையப் போகிறது என்பது தெல்ல தெளிவாக இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்திற்கும் முக்கியமான மாவட்டமாக சேலம் மாவட்டம் பார்க்கப்படுகிறது. சேலம் மாவட்டத்தில் மொத்தம் பதினோரு சட்டசபை தொகுதிகள், அவற்றின் நிலவரம் பற்றி இன்று காணப்போகிறோம்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
தமிழ்நாட்டு மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, எந்த கூட்டணி வெற்றி பெறும் போன்ற கேள்விகள் தொடர்பாக பிரபல செய்தி நிறுவனத்தோடு இணைந்து king three sixty ஒரு மக்கள் கருத்து கணிப்பை தமிழகம் தழுவிய அளவில் எடுத்துள்ளது. இது கடந்த ஜூலை மாதம் முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகள். மாவட்ட வாரியாகவும் சட்டசபை தொகுதிகள் வாரியாகவும் king three sixty வெளியிட இருக்கிறது. அதில் சேலம் மாவட்டத்தில் gangavalli, Attur, Yercaud, Omalur, Edappadi, Mettur, Sankagiri, Salem மேற்கு, Salem வடக்கு, Salem தெற்கு, Veerapandi ஆகிய தொகுதிகள் உள்ளன. அவற்றின் நிலவரம் பற்றி இன்று காணப்போகிறோம். gangavalli தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒன்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினாறு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. attur தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி எட்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு பதினைந்து சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பத்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. yercaud தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. omalur தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், தமிழக வெற்றி கழகத்திற்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. edappadi தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஆறு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி நான்கு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. மேட்டூர் தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி நான்கு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. sankari தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு நாற்பது சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. சேலம் வடக்கு தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஏழு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. சேலம் தெற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பனிரெண்டு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. சேலம் மேற்கு தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், திமுக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபத்தி ரெண்டு சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினோரு சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. Veerapandi தொகுதியில் திமுக கூட்டணிக்கு முப்பது சதவீத ஆதரவும், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு சதவீத ஆதரவும், டிவிகேவுக்கு இருபது சதவீத ஆதரவும், நாம் தமிழர் கட்சிக்கு பதினைந்து சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. சேலம் மாவட்டத்தில் மொத்தம் பதினோரு சட்டசபை தொகுதிகள், எட்டு தொகுதிகள் அதிமுக கூட்டணியும் மூன்று தொகுதிகளில் திமுக கூட்டணியும் வெற்றி பெறும் என மக்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை தமிழக வெற்றி கழகம் அனைத்து தொகுதிகளிலுமே இருபது சதவீத வாக்குகளை பெறுகிறது. மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. நான்காம் இடத்தை நாம் தமிழர் கட்சி பிடித்துள்ளது. சேலம் மாவட்டம் கடந்த முறையும் பத்து தொகுதிகளை அதிமுக வெற்றி பெற்றிருந்தது. இது edappadi யின் சொந்த மாவட்டம். திமுகவில் வீரபாண்டியாருக்கு பின் சேலத்தில் மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு மிக்க தலைவர்கள் சேலம் மாவட்டத்தில் இல்லாமல் இருப்பதும், வீரபாண்டியார் குடும்பத்தை திமுக ஒதுக்கியே வைத்திருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும், ஒட்டுமொத்தமாக திமுக தொண்டர்களை அரவணைக்கக்கூடிய ஒரே தலைவர் சேலத்தில் இல்லாமல் இருப்பதும், உட்கட்சி மோதல்களும் திமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. edappadi க்கு சொந்த மாவட்டம், அதல்லாமல் முன்பே ஜெயித்த மாவட்டம், ஆதலால் அதிமுக முன்னேறி இருக்கிறது. திமுகவுக்கு ஆட்சிக்கு எதிரான அலை அதிகமாக சேலம் மாவட்டத்தில் தெரிகிறது. இருந்தாலும் திமுகவின் தேர்தல் பிரச்சாரங்கள் இதை எந்த அளவு மாற்றப் போகிறது? விஜயின் முக்கிய தலைவர்கள் ஒருவர் சேலம் மாவட்டத்தில் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி பார்த்தால் தமிழக வெற்றி கழகத்திற்கும் முக்கியமான மாவட்டமாக சேலம் மாவட்டம் பார்க்கப்படுகிறது. சேலம் மாவட்டம் திமுகவுக்கு பெரும் சவாலாகவும் அதிமுகவுக்கு விஜயால் பெரும் சவாலாகவும் அமையப் போகிறது என்பது தெல்ல தெளிவாக இருக்கிறது. இருபெரும் கட்சிகளும் விஜயை எப்படி சமாளிக்கப் போகிறார்கள் என்பது குறித்து தான் அதிமுக திமுகவின் வெற்றி சேலம் மாவட்டத்தில் உறுதி செய்யப்படும். பார்க்கலாம், நாளை வேறொரு மாவட்டத்திலிருந்து மக்கள் என்ன கூறுகிறார்கள் என்பது குறித்து உங்களோடு விரிவாக கலந்தாலோசிக்கலாம். வாருங்கள்.
ஒரே நொடியில் உங்கள் செய்தி உங்கள் ஊரின் வைரல் செய்தியாகணுமா? தமிழகத்தின் ட்ரெண்டிங் ஆகணுமா? பிரபல நிறுவனங்கள், அரசியல் ஆளுமைகள், மருத்துவர்களின் நன்மதிப்பை பெற்று சமூக வலைதளங்களில் முன்னூறு கோடி பார்வையாளர்களை கடந்த தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven குறைந்த செலவில் அதிகப்படியான சேவை வழங்குகிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.